மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஜய் தான் வில்லிங்கிற விஷயம் வந்து நம்ம வீரா வந்து சூப்பராக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். வீராக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. பாண்டியன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கண்மணிக்கு சந்தேகத்தை போக வைக்கணும்னா, ராகவனும் கண்மணியும் சேர்ந்து வாழணும்னா மாறனுக்கு இந்த விஷயத்தில் சம்மந்தம் இல்லைங்கிறத நிரூபித்து காட்டணும். எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே மெக்கானிக் ஷாப்புக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க நம்ம வீரா. மெக்கானிக் ஷாப் போயிட்டு அந்த கார் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து ஆதாரத்தோடு வந்து நிரூபிக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வீரா, நீங்கள் யோசித்த மாதிரி கரெக்டு தான். என்கிட்ட ஃபோனில் வந்து பேசுனீங்கல்ல, நான் வந்து அந்த ஃபைல்லேருந்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தேன். ராகவன் பிடிக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல வந்து காரில் ஒரு ஒயர் வந்து பிடித்தம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் இது மாதிரிலாம் நடந்திருக்குங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. காரில் இது மாதிரி பிடிக்காமல் போயிடுச்சா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அந்த ரூட்டு ஃபுல்லாக வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க நம்ம வீரா. கார் எங்கே நிப்பாட்டுச்சுங்கிற மாதிரி முதல்ல ராகவன் மாமா கிட்ட கேட்க முடியாது, நம்ம மாறன்கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து கேட்டுறாங்க. கேட்டு முடித்தோன்னே வந்து அங்கே எதுவும் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எதுவும் இருக்குமான்னு சொல்லிட்டு அலசு அலசுன்னு அலசுறாங்க நம்ம வீரா அந்த இடத்துல. உடனே இங்கே எங்கெல்லாம் இருக்குங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டோன்னே, சார் எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, இது மாதிரி எனக்கு இந்த டேட்டில் இது மாதிரி ஒரு ஃபுட்டேஜ்லாம் தேவைப்படுது, எடுத்து தர முடியுமா? சரிம்மா, ஆனால் இப்போ உடனே எடுத்து தர முடியாது, பார்த்து ஒரு ஒரு நாளில் எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சார், உங்களுக்காக காத்துட்ருப்பேன், நீங்கள் கொடுக்குற ஆதாரத்தில் தான் சார் எங்களோட வாழ்க்கையே அடங்கியிருக்கு. சரிம்மா கண்டிப்பாக எடுத்து கொடுத்துட்றேங்கிற மாதிரி அவரும் வந்து சொல்லிடுறாங்க. வீரா வந்து ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உடனே வீராவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த ஒரு நபர், அம்மாடி ஆதாரத்தோடு வந்துக்கிட்டு இருக்கேன், நீ சொன்ன மாதிரி என்ன ஏதுன்னு தெரில, ஆனால் அந்த காரு பக்கத்தில் மூணு பேர் நிற்கிறாங்க, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சரி சார் அப்படின்னு சொன்னோன்னே பென்ட்ரைவில் காப்பி பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஆதாரத்தை வீரா கிட்ட கொடுக்கலான்னு சொல்லிட்டு, மேடம் நீங்கள் கேட்டிங்களே அந்த ஆதாரம் எனக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிவிட்டு அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. இது வந்து விஜய் வந்து பார்த்துட்றாங்க. என்னது, யார் யாரோ ஒருத்தவங்க அந்த பென்ட்ரைவ் வந்து வாங்குறாங்க, யாராக இருக்கும் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது வீராவை பின்தொடர்ந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வீரா வந்து லேப்டாப்பில் யாராக இருப்பாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல விஜயும் இருக்காங்க. ஆனால் பின்பக்கமாக நிற்கிறதுனால அது விஜயா என்னன்னு தெளிவாக வந்து தெரியல. அப்படியே ஜூம் பண்ணி பார்க்கும்போது அவங்க ஏதோ பச்சை குத்திருக்காங்க போல இருக்குது. அந்த விஷயத்தை வந்து அப்படியே ஞாபகப்படுத்தி பார்த்துட்றாங்க. என்ன இருக்கும் இந்த பென்ட்ரைவில், அப்படி என்ன தான் ஆர்வமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா, இதனால் நிச்சயம் நம்ம தலையெழுத்தை மாறக்கூடுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க விஜய் அந்த இடத்துல.
யாராக இருப்பாங்க? இந்த ஒரு பொண்ணு சொல்கிறாங்க, சொன்னதை கேட்டு தான் அவங்க ராகவன் காருக்கு அடியில் உள்ளே போயிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. அப்போனா அங்கே தான் தப்பு நடந்திருக்கு, யாராக இருக்கும், இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன்னு சொல்லி வீரா வந்து அதிரடியாக மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு விஷயம் சம்மந்தப்பட்டது வச்சிருக்கா, ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல. அந்த பென்ட்ரைவ் இருந்தால் மட்டும்தானே உனக்கு எல்லா ஆதாரமும் வந்து கிடைக்கும். முதல்ல நான் என்ன ஏதுங்கிறத பார்க்காம விட மாட்டேன்னு விஜய் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து வச்சிடுறாங்க. யாரும் பார்க்குறாங்களான்னு வீரா எட்டி பார்த்ததுனால விஜய் வந்து கொஞ்சம் தள்ளி போய் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த கேப்பில் நம்ம வீரா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவை ஒரு இடத்துல வந்து பத்திரமா வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. வீரா யதார்த்தமாக வந்து ரூமை விட்டு வெளியே போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ரூமை விட்டு வெளியே போனோன்னே கரெக்டாக விஜய் அந்த ரூம்குள்ளே போயிட்டு தேடு தேடுன்னு தேடுறாங்க. பென்ட்ரைவ் எங்கே இருக்குது, எங்கே வச்சான்னு தெரியலையே, அப்படி அந்த பென்ட்ரைவில் என்ன ஆதாரம் இருக்குது, கார்த்தியும் நானும் வந்து பொய் சொன்ன விஷயம் வந்து எல்லாம் தெரிஞ்சிருக்குமா, கார்த்தி மேலே நான் பழி போட்ட விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருக்குமா, இல்லை வேறு ஏதாவது ஆதாரமா, இந்த குடும்பத்துக்கு வில்லினா அது நான் மட்டும்தான், அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சா வீராக்கு, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லா பொருளையும் வந்து கண்ணா அப்படின்னான்னு கலைச்சிட்டு தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க. நம்ம வீரா இருக்காங்களே, அவங்க கிச்சனில் போயிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு என்னவா இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டு யோசிக்கும் போது அந்த பொண்ணு தான் ஹெட்டாக இருப்பான்னு நல்லாவே தெரியுது. அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிட்டா இந்த குடும்பத்துக்கான பகையிலேருந்து எல்லாம் தெரிஞ்சிடும். அப்போனா எனக்கும் அரவிந்துக்கும் நடந்த நிச்சயதார்த்தத்தில் கூட டிக் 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 வச்சாங்களே, அது கூட இந்த பொண்ணாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து யூகிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வீரா வந்துருவாளே, இந்த ரூமே வந்து எப்படி வந்தாலும் திருப்பி போட்டாலும் பரவாயில்ல, கூடிய சீக்கிரம் அந்த பென்ட்ரைவ் வந்து கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சது மட்டும் இல்லாமல் இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க. எங்கே வச்சு தொலைஞ்சான்னு தெரியவே இல்லையே, நான் அதை பார்க்கலான்னு பார்த்தா அவளுக்கு சந்தேகம் வந்துருச்சு. வெளில வந்து எட்டி பார்த்துட்டா, இல்லாட்டி சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சிருவேனே, என்னால் பாட்டமாக இருக்கேனே, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்னது நம்ம ரூம்குள்ளே யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்தா விஜி எல்லாத்தையும் வந்து கலைச்சி போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக என் ரூம்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க விஜி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அக்கா நான் இந்த ரூம் பக்கம் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் இருக்கட்டும், ரூம் ஏன் என்ன எல்லா பொருளும் வந்து கலைஞ்சிருக்கு, என்ன விஷயத்தை வந்து தேடுறதுக்காக என் ரூம்குள்ளே வந்து வந்திருக்க, இவளுக்கும் இந்த பென்ட்ரைவுக்கும் சம்மந்தம் இருக்குமா, எதுக்காக இவ இங்கே வந்தா? அப்படியெல்லாம் இல்லைக்கா, நான் வந்து ஏதோ ஒரு சீப்பு தேடலான்னு வந்தேங்கிற மாதிரி ஏதோ ஒரு பொருளை வந்து சம்மந்தமே இல்லாமல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியா, நீ அதை தான் தேட வந்தியா? ஆமாங்க்கா, வேறு என்னக்கா நான் உங்கள் ரூமில் வந்து தேட போகிறேன், இல்லையே லேப்டாப் எதுவும் ஆன் பண்ண மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, இது லேப்டாப்பாக்கா, இது எனக்கு பயன்படுத்தவே தெரியாது, அப்புறம் எப்படி நான் இதெல்லாம் வந்து ஆன் பண்ண முடியும், எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதுக்கா அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க விஜய் அந்த இடத்துல.
சைலண்ட்டாக வந்து பார்க்குறாங்க. இவ வந்து தேடுறது வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான். விஜி, உன் மேலே சந்தேகம் ஏகப்பட்டது வந்திருக்கு, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க தெரிஞ்சுக்கலாமா? கரெக்டான காரணத்தை சொல்லணுன்னே. அக்கா என்னக்கா இப்படியெல்லாம் என் மேலே வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க? ஒருவேளை உங்கள் தங்கச்சிக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக என்னை வீட்டை விட்டு துரத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ? நான் யாரையும் அவ்வளோ சீக்கிரம்லாம் துரத்திட மாட்டேன். ஆனால் இந்த குடும்பத்துக்கு உன்னால் பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், நிச்சயம் உன்னை இந்த குடும்பத்தில் வச்சுக்க விட மாட்டேன், அடிச்சே துரத்திடுவேங்கிற மாதிரி நம்ம வீரா வந்து மாஸ் பண்ணுறாங்க. அக்கா நான் வந்து கிராமத்துக்காரி, முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. யார் வம்புக்கும் நான் போக மாட்டேன், வர வம்பை நான் விட மாட்டேன், பார்த்துக்கங்க. என்னையும் வந்து லேசு போகிறதுல வந்து நீங்களாம் நினைக்க வேணாம், பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல விஜயும் சவால் விடுறாங்க வீராவை பார்த்து. இருக்கட்டும் விஜி, எவ்வளோ நாளைக்கு தான் எல்லா உண்மையும் வெளியில் வராமல் இருக்கும், கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையும் வெளியில் வந்து தான் தீருங்கிற மாதிரி நம்ம வீரா வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. லைட்டாக வந்து அவங்க பென்ட்ரைவ் வச்ச இடம் இருக்காங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நம்ம வீரா அந்த இடத்துல இருக்குங்கிறது தெரிஞ்சுக்குது. உடனே இவ யாராக இருப்பா, ஒருவேளை நம்ம சந்தேகப்படுற பொண்ணு இவளாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லி வீரா வந்து கரெக்டாக வந்து யூகிக்கிறாங்க. கரெக்டாக வீரா வந்து சரி எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே அமைதியாக இருக்கிறப்ப டக்குன்னு வந்து விஜய் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பச்சை குத்தின விஷயம் வந்து இவளாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லி பார்க்கலான் இருக்கிறதுக்குள்ளே அவங்க சட்டுன்னு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. புடவையை வச்சு கவர் பண்ணிவிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.